உறவுங்கிறது என்ன தெரியுமா? பெருமைப்படணும். அதாவது நாம் வந்து இப்போ உன்னுடைய நண்பன் உன்னை விட அறிவாளியாக இருக்கான்னா உனக்கு அது பெருமையாக இருக்கணும். பொறாமைப்படக்கூடாது. அங்கே உறவே இல்லை, போட்டி போடக்கூடாது. பெருமைப்படணும். உன்னை விட உன் நண்பன் அறிவுள்ளவனாக இருக்கான் அப்படின்னா, திறமையானவராக இருக்கான்னா, அப்படிப்பட்ட ஒருவன் உனக்கு நண்பனாக இருக்கிறான் என்பது உனக்கு பெருமை தானே. அப்படி தான் பெருமைப்படணும். உனக்கு பொறாமை வருதுன்னா அவன் உனக்கு நண்பனாகவே இருக்க முடியாது. எங்கே நீ பெருமைப்படுறியோ அவங்கள தேடி. பொறாமைப்படுதுன்னா தப்பு கிடையாது. ஆனால் ஒருவருடைய வளர்ச்சி, திறமை, முன்னேற்றம் இதெல்லாம் உனக்கு பெருமைக்குரியதாக இருக்குது. உன்னை விட அவங்க திறமையாக இருந்தால் நீ அது குறித்து பெருமைப்படுகிறாய் என்றால் அவர்கள் தான் உனது உறவு. அவங்கள போய் நீ தேர்ந்தெடு. யாரு மேலே உனக்கு பொறாமை வருதோ அவங்கள உறவாக தேர்ந்தெடுக்காத, உறவாக மாற்ற முயற்சி பண்ணாத. யார் மேலே உனக்கு பொறாமை வரலையோ, பெருமையாக இருக்கோ, ஒருத்தர் உன்னை விட திறமையாக இருந்தாலும் உனக்கு பெருமையாக இருக்கா, அப்போ நீ அவங்க தான் உன்னுடைய உறவாக தேர்ந்தெடுக்கணும். உன்னுடைய மனைவி உன்னை விட திறமையாக இருக்கா அப்படின்னா உனக்கு பெருமையாக இருக்கணும். ஐயோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க, என் மனைவி அவ்வளோ திறமையாக இருக்காங்க, அவங்க என்னோட பயங்கர திறமைங்க, எனக்கு பயங்கர பெருமையாக இருக்குது, அப்படிப்பட்டவங்க எனது மனைவியாக இருக்காங்க. அதுபோல் ஒரு பெண்ணும் வந்து என்னோட என் வீட்டுக்காரன் ரொம்ப திறமையாக இருப்பான், நல்ல ஒரு டேலண்ட்டு, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இப்படிப்பட்டவன் எனக்கு மனைவி, அவன் திறமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல, போட்டியாக இருக்க போகிறேன், எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவனை நீ தேர்ந்தெடுக்காத. அது தப்பு இல்லை. அப்படிப்பட்டவனை நீ தேர்ந்தெடுப்பது தான் தப்பு. நீ யாரை பார்த்து பொறாமைப்படுகிறாயோ, அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுகிறாயோ, அவர்களை நீ உறவாக மாற்றுகிறது தான் தவறு. பொறாமைப்படுறது தப்பு கிடையாது. பொறாமை வருதுன்னா அது இயற்கையானது தான். அவங்க உனது உறவல்ல, அவர்களை உனது உறவாக மாற்றுவது தான் தவறு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு மனைவி ரொம்ப பெரிய ஆளாக இருக்கா, பொறாமை வருது, அதே நேரத்தில் அவள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவளை வந்து முன்னேற விடாமல் பண்ணி தனக்கு உரியவளாக மாற்றிக்கொள்வது, இதுதான் தப்பு. அப்போ அவள் முன்னேறினா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உனது உறவே கிடையாது. அது முன்னேறாமல் உனக்கு கீழே அடிமையாக இருந்துக்கிற வரைக்கும் உனக்கு பிடிக்கும் அப்படின்னா, முதல்ல உன்னுடைய உறவு ஒரு அடிமையாக இருக்கிறார், ஒன்றும் திறமையே இல்லைங்க ஒரு மண்ணுக்கு, அவங்களெல்லாம் உறவாக வச்சுக்காதீங்க. பெருமை இருக்கணும். உறவுன்னா அது உனது பெருமை, உனது பெருமை உனது உறவு. அப்படி இருக்கும்போது யார் உன்னுடைய நண்பர், யார் உன்னுடைய உறவு அப்படின்னு பார்த்தா அந்த குடிகாரன், அந்த சோம்பேறி, இவனா உன்னுடைய நண்பன், இவனா உனது உறவு. அது உனது சிறுமை, உனது பெருமைக்கு ஏற்பட்ட சிறுமை. அப்போ உனது பெருமை எது? உன் உறவுகள், உனது நண்பர்கள், நீ யாரை உனக்கு பிடிச்சி அவங்கெல்லாம் உன்னை விட திறமையாக இருக்கணும். அல்லது உன்னை விட திறமையாக இல்லைனாலும் அவங்க திறமையானவர்களாகவாவது இருக்கணும். திறமை இருக்க வேண்டும். உன்னை விட அதிகமாகவும் இருக்கலாம், உன்னை விட கம்மியாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களிடம் திறமை இருக்க வேண்டும், அவர்களிடம் நல்ல பண்புகள் இருக்க வேண்டும். அப்படி எதுவுமே இல்லாதவர்களை உனது பெருமையை உனது உறவாக வைத்துக்கொண்டால் அதுதான் சிறுமை. உன்னை விட பெருசாக இருந்தால் தான் அது உனக்கு பெருமை கிடையாது. உன்னை விட சிறியவர்களாக கூட இருக்கலாம், சிறிய திறமை கூட இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் திறமை இருக்க வேண்டும். அவர்களால் அதுதான் முடியும், அது அவர்களிடம் இருக்கிறது. அப்படி அதுதான் உறவுன்றது.
அதனால் இப்படிப்பட்ட தன்மை உங்கள் நண்பர்களிடம் இருக்குதா? உன்னை விட உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, ஆனால் அவங்ககிட்ட திறமை இருக்குது. அந்த திறமை இல்லாதவர்களை நீங்கள் உங்கள் உறவுகளாக வைத்துக்கொள்ளாது. திறமைங்கிறது வந்து கேரக்டர் கூட திறமை தான். தொழில் மட்டும்தான் திறமை கிடையாது. கேரக்டர், ஒரு நல்ல பண்பு, அதுவும் திறமை தானே. சும்மா கிடையுமா? அது வந்துருமா? சாதாரண விஷயமா அது? ஒரு நல்ல கேரக்டர், ஒழுக்கம், கட்டுப்பாடு, எளிமையாக வாழ்வது ஒரு பயங்கர திறமை. அது ஆடம்பரமாகத்தான் அவருக்கு வாழ தெரியும். ஆடம்பரமாக வாழ்கிறது ஒரு திறமைன்னா எளிமையாக வாழ்கிறதும் ஒரு திறமை. இப்படி ஏதாவது திறமை இருக்கணும். எதுவுமே இல்லைப்பா இவர்கிட்ட, வீணாக போன திறமை தான் இவர்கிட்ட இருக்குது, வீணாக போவதற்கான திறமைகள் தான் அவரிடம் இருக்குன்னா அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்கள் உறவுகளாக உங்கள் அருகில் சேர்க்காதீர்கள்.